Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சே உருவாட்டி தேவர் முத்தழகு SV காளி முத்து நாகஜோதி சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கேடி கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழகு
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே
அந்த காளையை எதிர்கொள்ள
ரெண்டே
நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் கேடி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளை, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கைகோர்த்து
பழக்கு வடங்களில் பயின்று
காயங்கள் பல வந்தாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும் கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மரணமே எங்களை
சிவகங்கை மாவட்டம் திருவாதவூர் மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கருடன் கேடி காளை.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் திருவாரூர்.
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் VMK நண்பர்கள் துட்டிப்புட்டன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலான தமிழனுடைய உயிர் மூச்சான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது PK மீடியாவால் உலக அளவிற்கு பங்கேற்கப்படுகின்றது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற சிறப்பான விழா எந்த ஊர்களிலும் நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் சிறந்த விழாவாக கோவிலாங்குளம் விழா கமிட்டியை அறிவிக்கின்றோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேடையில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ்காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி இணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூட்டி நாள் குறித்து மனம் கூடி புரள் பதித்து கரம் கூட்டி வடம் திரித்து வணங்கி துவங்கினோம் அட திடலை. எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை.
ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, திருவாதவூர் மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, கேடி கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள்
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவிலாங்குளம் என் கிருஷ்ணமூர்த்தி பஞ்சவர்ணம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவிலாங்குளம் கிருஷ்ணமூர்த்தி பஞ்சகூர்ணம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திரைப்பட புகழ் சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு லட்சுமிபுரம் அழகுவேல் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார்களும் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல வந்திருங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதை நேற்று சிறப்பிக்க வருகை பெறுந்துள்ள வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகேஸ்வரன் சுந்தரபாண்டி கிருஷ்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? கருவீர நாயகனா?
காளையா, காளையா, காளையா?
காளையர்களா? காளையர்களா? காளையர்களா?
மாட்ட விட்டுருங்கண்ணே. நடந்து முடிந்த சுற்றில் கல்லல் VMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அன்னதானத்திற்கு தண்ணீர் இல்லாத காரணத்தால் தயவு செய்து தண்ணீர் டேங்கர் லாரி, தண்ணீர் டிராக்டர்.
பாண்டியனே.